கோவை மருதமலை சாலை சீரநாயக்கன்பாளையம் பி.என் புதூரில் அல்வியல் ஃபன் சவ்வி மால் கோவையில் துவக்கம். கோவை மருதமலை சாலை சீரநாயக்கன்பாளையம் பி.என் புதூரில் ஒரு முன்னணி பொழுதுபோக்கு மற்றும் சமுதாயத்தினருக்கான ஒரு இடமாக அனைத்து வயதினருக்கும் ஏற்ற புத்தம் புதிய அல்வியல் ஃபன் சவ்வி மால் துவக்கப்பட்டுள்ளது. இம்மால் குறித்த அவ்வியல் ஃபன் மால் தலைமை செயலதிகாரி வைரவன், தலைமை இயக்குநர் மேனகா ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், விளையாட்டு, உணவு, சினிமா உள்ளிட்ட பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்டதாகவும் அனைத்து வயதினருக்கும் ஏற்ற மறக்க முடியாத அனுபவங்களை தருவதாகவும் இந்த மால் துவக்கப்பட்டுள்ளது. அல்வியல் ஃபன் மாலில் பல்வேறு வகையான ஒவ்வொருவருக்கும் ஒன்று என விதவிதமான பொழுதுபோக்கு அம்சங்களும் நிறைந்துள்ளன. நாடு முழுவதும் 144 திரைகளை கொண்டுள்ள அதிநவீன வசதி கொண்ட PVR INOX தமிழ்நாட்டில் 24வது திரைப்பட அரங்காகவும் கோவையில் 20 திரைகளையும் 3 இடங்களையும் கொண்டுள்ளது. தென்னிந்திய அளவில் தடம் பதித்துள்ள இந்த நிறுவன விரிவாக்க நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. சர்வதேச தரத்தில் திரைப்பட அனுபவங்களை வாடிக்கையாளர்கள் பெற முடியும். அல்வியல் ஃபன் ஜவ்வி மாலில் 5 அரங்குகளில் 894 இருக்கைகளை கொண்டுள்ளது. புதிய அதிநவீன தொழில்நுட்பத்தால் திரைப்பட ரசிகர்களை கவர்ந்துள்ளது. படம் பார்க்க சொகுசான அனுபவம், அருமையான நவீன வடிவமைப்பு, அதிநவீன திரைப்பட தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளது. வெளி உலகிலிருந்து பொழுதுபோக்கு உலகிற்கு அழைத்துச் செல்லும் நுழைவாயிலில் விருந்தினர்களை வரவேற்க விசாலமான வியக்க வைக்கும் இடவசதி செய்யப்பட்டுள்ளது. நெரிசலே இல்லாமல் எளிதாக செல்ல வசதியுள்ளதாகவும் அரங்குகளில் திரைப்பட விவரங்களும் காட்சிப்படுத்தப்படுகிறது. அல்வியல் மாலில் உள்ள 5 PVR INOX அரங்குகளில் வசதியான நகரும் இருக்கை வசதிகள், கால்களை வசதியாக வைத்துக்கொண்டு படம் பார்க்கும் அனுபவம் புதுமையாக இருக்கும். 4 அரங்குகளில் 2K laser quick தொழில்நுட்பம், டால்பி 7.1 ஒலி அமைப்பும், ஒரு அரங்கில் டால்பி 7.4 ஒலியும் உச்ச சுருதியிலான ஒலியும் ஈடு இணையற்ற ஆழ்ந்த அனுபவத்தை தரும். அனைத்து வகையான விளையாட்டுகளை விரும்புவோர் பாரம்பரிய மற்றும் அதிநவீன விளையாட்டுகள் அனைவருக்குமான திறனுக்கு ஏற்ற வகையில் இடம்பெற செய்யப்பட்டுள்ளன. மெய்நிகர் விளையாட்டு பகுதி பரவசமூட்டும் வகையில் அமைந்துள்ளது என்றனர்.
Good afternoon everyone. எங்களை அழைப்பேற்று எல்லாரும் இங்கே மீடியா பர்சன்ஸ் வந்ததுக்கு ரொம்ப happy. We are launching our PVR Cinemas இன்னைக்கு ஈவினிங்க. நாளைக்குலேருந்து அவங்க லைவ் போகிறாங்க. So this mall is about neighbourhood mall is about 1.1 lakh square ஃபீட்டுங்க. Is about 6 floors இருக்குது. 2 floors of car parking, 2 floors of retail space. அதில் வந்து கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குங்க. 2 ஃப்ளோர்ஸ் வந்து PVR. So இந்த இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, we wanted to give importance to games ஆக்டிவிட்டீஸுங்க. So games ஆக்டிவிட்டீஸ்னால் உங்களுக்கு First இந்த மால் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது போர்ட் கேம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ we have அவங்களோட அசோசியேட் பண்ணியிருக்க போர்ட் கேம்ஸ் ஹப்னு சொல்லிட்டு அவங்களுக்கு 300 to 400 board games இருக்குங்க. பழைய ஓல்டு அவங்க பழைய கிராமியத்து விளையாட்டு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. பல்லாங்குழிலேருந்து எல்லாமே உட்காந்து விளையாடுற மாதிரி தான், எதுவுமே மிஷின் ஓரியன்ட் கிடையாது, எல்லாமே போர்ட் கேம்ஸ் தான். அது போக we have VR games also, VR games. அப்புறம் சின்ன குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கு அவங்களுக்கு fun activity games. Food court வந்து we have about 9 counters. Individual dining வந்து 4-5 இண்டிவிஜுவல் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குங்க. அது ஷார்ட்லி வே ஓப்பனிங். இப்போ நெக்ஸ்ட் வீக்குள்ளே பிஃபோர் வேட்டையன் மூவிக்குள்ளே ஆல்மோஸ்ட் இந்த ஃபுட் கோர்ட்டு, போர்ட் கேம்ஸு, ரெண்டு fun activity, kids gallery and fun gallery எல்லாமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. So this basically we wanted to concentrate on games rather than retail activity. So இது வந்து it's a neighbourhood mall. இது வந்து என்ன ஆன்டிசிபேட் பண்ணோன்னா, பக்கத்தில் இருக்க நேபர் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே நேபர்ஹுட்டும் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்குது, உங்களுக்கு ஜிசிடி இருக்குது, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, பாரதியார் யூனிவர்சிட்டி இருக்குது அண்ட் அவினாசிலிங்கம் காலேஜ் இருக்குது. ஸோ இதை கேட்டர் பண்ணி we wanted to give a nice experience to all the college going as well as household ladies as well as all. இது வந்து ஃபன் எல்லாருக்குமே கவர் ஆகிற மாதிரி, கிட்ஸ் எல்லாருக்குமே கவர் ஆகிற மாதிரி ஒரு நேபர்ஹுட் மாலாக we wanted to ப்ரொமோட்டுங்க. So that's the idea behind this mall. So we are happy to launch it today evening with the launch of PVR Cinemas with 894 சீட்ஸுங்க. So அவங்க வந்து ஒரு தேட்டர் மட்டும் 7.4 Dolby Atmos launch பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு wonderful theatre experience for all the movie கோவர்ஸாக இருக்கும். அதே மாதிரி கிட்ஸுக்கும் இது ஒரு என்டையர் ஃபேமிலி அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸாக இருக்குங்க. So I all welcome you to come and experience this mall.